சங்கீதம் 119 113ஆம் வசனத்தில் கூறியுள்ளபடி வீண் சிந்தனைகளை வெறுப்போம், கர்த்தர் கைவிட மாட்டார்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 17/5/2024 வெள்ளிக்கிழமை மாலை சரியாக 4:10. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், கிறிஸ்து கோட்டையில் எப்படி சூழ்நிலை இருக்குன்னு பாருங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த அக்னி நட்சத்திரம் காலத்தில் நான் எப்படி இந்த கூடாரத்திலேருந்து சமாளிக்க போகிறேனோ தெரியலையே அப்படின்னு தான் சொன்ன ஒரு வார்த்தை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து ஆண்டவர் அந்த சூழ்நிலையே மாற்றி போட்டாருங்க, மாற்றி போட்டார். ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி தான், சரிங்களா? இப்போ பாருங்கள், அழகாக சாரல் மழை பெய்துட்டுருக்கு பாருங்கள், மேகம்லாம் அப்படி திரண்டு நிற்கிது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, வெயிலும் இல்லை, புழுக்கமும் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்குள்ளே இப்போ பகல்லையும் ராத்திரியும் வேர்வையும் இல்லை எனக்கு. அன்பானவர்களே, ஆமாம், அழகாக நல்லா கூலாக இருக்குது, நல்லா தூங்குறேன், நல்லா தூக்கம் வருது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், கால்வாயிலையும் தண்ணி வந்துருச்சு, நல்லா தண்ணி வந்துருச்சு. குளிக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை, இப்போ குளிக்க துணி துவைக்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆமாம், வெளியேயே எங்கேயும் போகிறதுக்கு விருப்பம் இல்லாமல் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, கூலாக ஆயிடுச்சு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா, வெயிலே இல்லையே. அப்போது சோலார் இன்வெர்டர் எப்படி சார்ஜ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருக்கும் உங்களுக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கு, நல்லா ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? பாருங்கள், இந்த சூழ்நிலையில் சோலார் மினி இன்வெர்டர் சூப்பராக சார்ஜ் ஆகிட்டு இருக்கு, சரிங்களா? பேட்ரி லோ ஆகவே இல்லை இப்போது, சரிங்களா? அந்த பேட்ரி லோ அப்படிங்கிறதே நான் மறந்துட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? கர்த்தர் அதிசயம் செய்திருக்கிறார். மொபைல் ஃபோனும் நல்லா ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது. லைட்டும் நான் போட்டுக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் அதிசயமாய் எனக்காக, ஆமாம், இயற்கையே மாற்றி அமைச்சிட்டார். அக்னி நட்சத்திரம் காலத்தை மழை காலம் மாதிரி மாற்றி அமைச்சிட்டார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர்.
பேசுபவர் நீரல்லவோ, வழிகாட்டி நடத்துபவர் நீரல்லவோ. சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும், சோதனையில் தப்பி செல்ல வழிகாட்டிடும் என் தெய்வம் நீரல்லவோ, என் தெய்வம் நீரல்லவோ. என் இயேசு கைவிட மாட்டா, என்னை விட்டு விலக மாட்டா. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை. கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணான சிந்தனை இல்லை.